உன்னை காண துடிக்கும் என் கண்கள் அறியுமா, நீ என்னுடன் இல்லை, உன் நினைவுகள் மட்டும்தான் என்னிடம் என்று. உன் நினைவுகள் என்னவோ வரும்போது மட்டும்தான் அளவைத்து பார்க்கிறது. ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நொடிக்கு நொடி என்னை காயப்படுத்தி பார்க்கிறது. உன் நினைவுகளை அழித்தால்தான் நிம்மதி என்றால் அது எனக்கு தேவையில்லை. உன் நினைவுகள் ஒன்றே போதும். இந்த ஜென்மத்தில் உன்னோடு சேர்ந்து வாழும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் உன் நினைவுகளோடு வாழ்ந்துவிட்டு செல்கிறேன் என்றும் உன்னவளாக. வார்த்தைகள் மட்டுமல்ல, உன் நினைவுகளும் என்னை காயப்படுத்தும் என்று அறியாமல் இருந்துவிட்டேன்.